ஐயோ ஐயோ போச்சுடா. போய்க்க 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 கூட போய்க்க
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அருகப்பட்டி தாத்தப்பா. கடுமையான போராட்டம் முதலாவதாக முப்பத்தி எட்டு கிராமத்திலே வைரா
போய்க்க போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் முப்பத்தி வைரப்பருடி மாடு முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி துறை. போடுப்பா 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 போடுப்பா. தம்பி தம்பி வாடா. சதீஷ் சதீஷ் பைக் வா. இரண்டாவதாக குண்டு வைக்கப்பட்ட அவனியாபுரம் ஐயனார். மூன்றாவதாக பதினெட்டாவது மணி. நான்காவதாக ஐநூத்தி தாத்தப்பா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டியார். நடந்து முடிந்த பெரிய மாட்டு பந்தயத்தில் முதல் பரிசினை தட்டிச்சமான திருவாரூர் புதுப்பட்டி இன்ஸ்பெக்டர் சிவபாலா, நற்புறப்பட்டி இன்ஜினியர் கணேஷ்குமார்.
வேணா போய்க்க போய்க்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்றமாடு புதுக்கோட்டை மாவட்டம் புதுக்கோட்டை அருகாமையுள்ள வெட்டுக்காடு இன்ஜினியர்.
போற நிப்பாட்டு நிப்பாட்டு
மூன்றாவது பரிசினை தட்டி சென்றமாடு
நிப்பா நிப்பாட்டு நிப்பாட்டியா.
ஒன்றல்ல இரண்டல்ல.
முன்னாடி வழியா போய்க்கிறேன் விடு. நடுமாடுங்க.
இரு இரு, மெதுவாக போய்க்கலாம். மாடு முன்னாடி போ.
பேசுகிறேன்.
வளைவு வளைவு.
போலீஸ்கார மேலே மோத பார்த்து.
நடந்து முடிந்த விரைவாக முதல் பரிசினை மூன்றாவது பரிசனை தட்டிக்கின்ற மாடு மலம்பாடி காயத்ரி கட்டணிப்பட்டி ராஜா வெள்ளப்பேட்டனார். நான்காவது பரிசனை தட்டிக்கின்ற மாடு ஜெயிக்கின்ற பெறப்பாக்கடி முருகார். தற்சமயம் பதினைந்து வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு முதல் பரிசு பெறுவதற்கு காரைக்குடி எஸ்பிடி சிவா காரா காலத்தூர் நாச்சியார்.
போய்க்க போய்க்க
இரண்டாவது அவனியாபுரம் ஐயனார். இரண்டாவது அமிர்தம் முதல் பரிசு பெறுவதற்கு காரத்தூர் கபில் நாச்சியார். இரண்டாவதாக அவனியாபுரம் ஐயனார். மூன்றாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். நான்காவதாக கேபிஎஸ் பாய். ஐந்தாவதாக பொன்னூர் பசும்பொன் பாலமுருகா நேசமணி தோட்டகிரமி. ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். ஒன்று ஓட்டாளி இல்லாட்டி ரெண்டு பேரும் இல்லாட்டி வண்டியில இருக்க, ரெண்டு இல்லாட்டி வண்டியில இருக்க.
போய்க்க போய்க்க.
வெளியில வெளியில மாடு ரெண்டு பேரும் வரும்போது சைட்ல இறங்கக்கூடாது. அப்படிலாம் இல்ல, ஓட்டா அப்புறம் தடலை. ஆமா, யாரா இருந்தாலும் தடலை. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாருடைய மாடு முதலாவதாக காடத்தூரையர். மூன்றாவது அமர்ந்திருக்க மாடு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வாய். கே ஆட்டமுறை சேர்ந்த பொன்னாத்தால்.
அவனே அப்புறம் மாதிரிலாம் ஓடுச்சு, பின்னாடி கிடக்கு.
நான்காவது அமர்ந்திருக்க மாடு
இதில் ஓடுது பார்த்தீங்களா? யார் விட்டா? அது பேர் தெரியல, அது ஒரு ஆள் ஓட்டு போயிடும்.
சபாபுரத்தார். முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம், இரண்டாவதாக காரைக்குடி காரைக்குடி, மூன்றாவதாக பள்ளத்தூர் கே ஆத்தங்குடி சபாபுரர், நான்காவதாக உதிரப்பட்டி புத்தசுபதி, ஐந்தாவதாக செம்பனூர் பாகநேரு. ஆதரவு ஆறாவதாக பாகரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அளவத்த போறார் புலிகோனா. பதினைந்து வண்டியில் பாருங்க இந்த வீரடி வாங்க. அண்ணே நம்ம கமிட்டி வெளில வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார் ஒரு முதலாவதாக. இரண்டாவதாக காரைக்குடி எஸ்பிடி சிவா காரைக்குடி தமிழ் நாச்சியார். மூன்றாவது அமர்ந்திருக்கமான பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் பேரு ஏ ஆத்தங்குடி சொந்த சபாபுர. நான்காவதாக கேபிஎஸ் பாய் உலகப்பட்டி குப்பசுபதி காளிமலர். ஐந்தாவதாக சொத்தனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா நேசமணி போட்டோகிராபி. ஐந்து வடியார். கூத்தலூர் சாத்தா கோனாரப்பழம் தெரியும் தெரியும் கோனாறு அப்பளம். எப்பா புலி கோனாறு, அது என்னப்பா கோனாறு அப்பளம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வண்டிகளில் ஐந்து வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வருஷநாடு வெளினா ஏரியர் பேசிங்கு ராஜாவா, அரியக்குடி தமிழ் நேசனா, உசிலம்பட்டி துறையா, பதினெட்டாம் குரு மணியா, பதினெட்டாம் குரு ஒன்பதுவா. ஒன்றல்ல இரண்டுல பதினைந்து வடியா. பெரிய பையன் தம்பி சேர்த்தல வீட்டுக்காரு அட வசதியா சதீஷ் சதீஷ் நீ முதநாட மாட்ட வரும்போது வீடியோ ஓடுற வாடா.
ஒன்றல்ல இரண்டுல பதினைந்து அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா? கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக காரைக்குடி என்டிடி சிவா காரத்தீவில் சேர்ந்த தமிழ் நாச்சியார்.
போய்க்க போய்க்க லைட்டாக போய்க்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக பள்ளத்தூர் கருப்பு கொண்டூர் ஆட்டத்துறை சேர்ந்த நவாபிரதார் சபாபிரதார். மூன்றாவதாக காரைக்குடி என்டிடி சிவா காரத்தூர் தமிழ்நாட்டியார். நான்காவதாக குப்பச்சிப்பட்டி வைரா கேபிஎஸ் பாய் குதிரைப்பட்டி. ஐந்தாவதாக ஆறாவதாக பாதனக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகம்மார். பதினைந்து வடிகள் நடக்க இருந்த புதிய மாட்டு உறுப்பினர். ஆறாவதாக முன்னிருந்தவாறு புதுக்கோட்டை மாவட்டம் நீலக்குடிப்பட்டி சேர்ந்த வந்த ரோட்டி வருந்த சாமி எட்டிச்சேரி மோகன். வலது பக்கம் லாரி நிற்கிறது. ஓட்டாருக்கு போடுமே, உபகாரம் போடுமே. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார் ஒரு மாடு முதலாவதாக. அடே போடுமே. இரண்டாவது வலது பக்கம் காரு தம்பி உசிலம்பட்டி துறை காரு வசதிருக்கிற மாடு வந்து வந்து யாரும் மாடு விடக்கூடாது.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் தம்பி வீடு கொடுத்தாங்க. வீடு நீ வாங்க தம்பி, வீடு நீ வந்துங்க. அட வாங்கப்பா, எல்லாத்தையும் ஊரை கட்டி நின்றுக்கிறீங்க. முதலாவதாக மணியாபுரம், இரண்டாவதாக ஆத்தங்குடி, மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி, நான்காவதாக காரைக்குடி. அண்ணா நமக்கு மஞ்சள் கொடி கட்டிட்டு படிக்கிறேன். அடுத்து புதிய மாட்டு முப்பது அடியா. மாட்டை வருகை தம்பி பேசிக்கிறாக்கா. முதலாவதாக காரைக்குடி காரைக்குடி, இரண்டாவதாக மணியாபுரம், மூன்றாவதாக உசிலம்பட்டி, நான்காவதாக பள்ளத்தூர், ஐந்தாவதாக பாதரக்குடி, தஞ்சாவூர் விஜய், வெட்டிச்சேரி மேலு, பதினெட்டாவது பெரிய.
போய்க்க போய்க்க போய் இருக்கிறது போய்க்க போய்க்க. இரு இரு, மெதுவா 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 இரு. இதான் வாங்கிட்டு போயிடும். போல போய்க்க.
சரி முன்னாடி போ, மொதல் மாடு போய்ட்டுரும்.
காரத்தி வேலை சேர்ந்த தமிழ் நாச்சியாருடைய மாடு முதலாவதாக சிவகங்கை மாவட்டம் தொழிலதிபர் சி டி எஸ் சிதம்பரம் செட்டியார் நினைவாக நடத்தப்படுகிற நடுமாட்டு பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல பதினைந்து வடியார். பைக் வாங்கயா, அதெல்லாம் சொல்ல முடியாது. jallikattu போற வேடிக்கை வந்து அங்கே போய் தம்பி அங்க நிற்கிறது. முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் அண்ணே அந்த பைக் ஏறேன். சிவகங்கை மாவட்டம் தாரத்தி வயலை சேர்ந்து தமிழ் நாச்சியார் காரைக்குடி சேர்ந்து எஸ் வி டி சுதா.
ஓகே ஓரம் கட்டி நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
தம்பி பைக் அந்த மூணாவது ஆண்டு முதல் மாடு பின்னாடி வர மூணு பைக் யாரு நின்று மேல பின்னாடி வரணும்.
ஃபுல்லாக உழைப்பில் இருக்காப்புல. சென்ட்ரல் வையா, சென்ட்ரல் வையா, எடுத்துக்கலாம் போட்டா.
சாரதிகள் கவனம் குறுகிய வளைவு, சாரதிகள் கவனம் குறுகிய வளைவு. முதலாவது காரைக்குடி
அம்லனுக்கு சீன் தான் எடுத்துக்க. அம்லனுக்கு முட்டினாப்புல இல்லை. மெதுவா போ. ஏன் இரு இரு ஏன்
பாகரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அளவப்பன் கூத்தலூர் சாத்தையா கொண்டா நான்காவது அமுத வைக்கிற மாதிரி அவன் தம்பி அந்த வீடியோ பைக் பூரா முன்னாடி வாங்க.
முன்னாடி போ.
சென்ட்ரா சென்ட்ரா ஐயா.
முதல் பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி எம்சிடி சிவா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதா குப்பத்துப்பட்டி காரைக்குடி வைரா, மூன்றாவதா பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா, நான்காவதாக அவனியாபுரம் ஐயனார், ஐந்தாவதாக மீண்டிருக்கிற மாதிரி செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பால முருகா, பாகநீர் நேசப்பணி போட்டாங்கிறப்ப. பைக் வந்துருங்க, பைக் வந்துருங்க, எல்லாம் மாடு வந்து சேர போதுங்க, எல்லாம் பைக் வந்துரு தம்பி, எல்லாரும் முன்னாடி போயிருங்க, எல்லாரும் பைக் முன்னாடி போயிருங்க தம்பி, முன்னாடி வந்துருங்க. பைக்கு சுத்தினாலே வாயில என்ன வச்சிருக்க, எல்லா பைக்கும் வர சொல்லு தம்பி, எல்லாரும் முன்னாடி வந்துருங்க, எல்லா மாடும் ஆகா போட்டுடா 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 தம்பி, பைக் வந்துருங்க.
ஐயையோ,
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா, இரண்டாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா, மூன்றாவதாக மணியாபுரம் ஐயனார், நான்காவதாக சிங்கப்பூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகா பாகநேரு நேசமணி போட்டாங்கிறாரு. போடுப்பா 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 போடுப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா, இரண்டாவதாக குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா, நாங்க போடுமே, மூன்றாவதாக அவனியாபுரம் ஐயனார், நான்காவதாக செம்பனூர் பசும்பொன் பாலமுருகன்.
கீழே உட்காரவா.
பார்த்து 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 பைக்கு பைக்கு தம்பி தம்பி inpu உன் உள்ளாட்டி வண்டியில வர சொல்லு.
போய்க்க போய்க்க போய்
மாடியில வரசு அடிக்கிறீங்க, யாரும் மறிச்சுக்கிற கூடாது. மாடா போய் மறிக்கிறது கொண்டு பண்ண முடியாது. முதல் பரிசு பெறுவதற்கு பாதர கொடியா குப்பச்சி பட்டியா அவனியாபுரமா?
போய்க்க போய்க்க
கடுமையான போராட்டம். தம்பி உள்ளாட்டி வண்டியில யாரு இல்ல உள்ளாட்டி யாரு? சதீஷ தம்பி, நீ இறங்குனீங்கன்னா அவனுக்கு தடை ஓட்டுற பாத்துக்க, அதே விரசு அடிக்க யார் பொறுப்பா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் அவனியாபுரம். தம்பி ஏ சதீஷ தம்பி இந்த உள்ளோட்டி இறங்கி மறிச்சா அவனுக்கு தடையை பாத்துக்க போடுமே.
போய்க்க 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 போய்க்க. நீ எல்லா பைக்கும் கரெக்டாக உட்காந்து போய் முன்னாடி போயா.
முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார், இரண்டாவதா குப்பச்சிப்பட்டி காரியா பாதா யார் போடுமே? பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பனா, நேசமணி போட்டோகிராபி செம்பனூர் சொல்லி அதிபர் பசும்பொன் பாலமுருகனா, காரைக்குடி எம்சிடி சிவாவா? முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாருடைய மாடு முதலாவதாக, இரண்டாவது முன்னிலைக்கு பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன், மூன்றாவதாக குப்பச்சிப்பட்டி காரிதனி வைரா கேபிஎஸ் உசிலம்பட்டி, நான்காவதாக செம்பனூர் பசும்பொன் பால முருகா. நேசமணி போட்டோகிராபி.
எல்லாம் போய்க்க.
நான் விடுசுதா.
ஏன்டி எனக்கில் விழுவேன்
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக அவனியாபுரம் ஐயனார், மூன்றாவது அங்குண்டிருக்கிற புத்தச்சிப்பட்டி வைரா. நமக்கு அடுத்தது
இல்லையா? மாடு ஸ்லோ, மாடு ஸ்லோவாக இருக்கியா?
நான்கா அது மாடாம இருக்கிறது நான் உள்ள இறங்கி முடிச்சாத்தே மறிஞ்சல முடியும். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார், இரண்டாவதா பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா, மூன்றாவதா குப்பச்சிப்பட்டி காரிகுடி வைரம் முதலம்பட்டி கே பி எஸ் பாய், நான்காவதா செம்பனூர் தொழில் அதிபர் பசும்பொன் பாலமுருகன். போடுமே போடுமே போடுமே, நமக்கார் போடுமே. தம்பி வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க, வீடியோ வாங்க. முதல் பரிசு பெறுவதற்கு மீண்டும் முதலாவதாக அவனியாபுரமா பாதரக்குடியா, சிவகங்கை மாவட்டமா மதுரை மாவட்டமா? போச்சியா போயிட்டாப்ல. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு காரணவா முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். போடுமே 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 போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பன் கூத்தலூரை சேர்ந்த சாத்தையா. மூன்றாவது அடே மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க. அண்ணே மூணாவது மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக் நிப்பாடுங்க. மூன்று பதினைந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக. தம்பி தம்பி நிலுன்னு மூன்று உள்ளோட்டிக்கு மறுபடியும் சொல்லுமா, அவங்க உள்ளோட்டி வரது ஓட்டிக்கிறீங்க, யாரும் மறுத்துக்கிறாங்க. காமேஷ் முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரம் ஐயனார், இரண்டாவதாக பாதரக்குடி, நான்காவதாக காரைக்குடி எம்சிடி சிவா.
எங்கே ஓட்டு வெயிட்டாக இருக்கியா?
போடுமே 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 போடுமே. கடுமையான போராட்டம். இந்துவா லெனினா? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா பாதரக்குடியா, அவனியாபுரமா பாதரக்குடியா, குப்பச்சி பட்டியா, மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? மீண்டும் முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனார். வலது பக்கத்துல பைக் நிக்குது, inpu வலது பக்கத்துல பைக் நிக்குது. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா. போடு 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 போடு. இரண்டாவதாக அவனியாபுரம் ஐயனார். மீண்டும் முதலாவதாக அவனியாபுரம் ஐயனார். மீண்டும் முதலாவதாக அவனியாபுரமா பாதர குதிரைகளும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசு பெறுவதற்கு நீனா நாராயண கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு வருதநாடு லெலினா பதினெட்டாம் இந்துவா உசிலம்பட்டி துரையா கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் ஐயனாருடைய மாடு முதலாவதாக. இரண்டாவதாக பாதரக்குடி ஊராட்சி மன்ற தலைவர் அழகப்பா கூத்தலூரை சேர்ந்த சாத்தியா கோணாரம்பலம். மூன்றாவது வந்துட்டிருக்கிற குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா உசிலம்பட்டி பாய் கேபிஎஸ் பாய். எல்லையில மாட வர வருஷம் ஏற்ற மாட்டுக்கு தான் பரிசு, வலது பக்கம் வர்ற மாட்டுக்கு இரண்டாவது பரிசு, இடது பக்கம் வர பரிசு மூணாவது பரிசு. பரிசு ஏற்ற மாட்டுக்கு பரிசு. முதல் பரிசு பெறுவதற்கு மதுரை மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, அவனியாபுரத்தை சேர்ந்த ஐயனாரா பாதரக்குடி ஊராட்சி மன்றமா? தம்பி போய்க்காங்க தம்பி தம்பி வாயா நீ வாயா.
முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மதுரை மாவட்டம் குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம் கேபிஎஸ் பாய் சுந்தரப்பட்டி. இரண்டாவதாக வந்து மாடு அட்வான்ஸா இறங்கி அடிக்க, அட்வான்ஸா இறங்கி அடிக்க யாரும் மறுத்துக்கிறாரா? முதல் பரிசு பெறுவதற்கு குப்பச்சிப்பட்டி காளிதுணை வைரம் போடுமே. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு அவனியாபுரமா. தம்பி மறிக்காத. ஏ இல்ல உன்னோட்டு என்ன விளையாடுறானா? ஏ எத்தனை ரூபாய் தருவ? முதல் பரிசு பெறுவது முதல் பரிசு ஓட்டாளி வண்டியில இருக்க குட்டக்காரன் வண்டியில வர.
போய்க்க போயிட்டாரு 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 போயிட்டாரு.
முதலாவதாக கேபிஎஸ் பாய் போடுமே. முதலாவதாக கேபிஎஸ் பாய் கார் பண்ண. முதலாவதாக கேபிஎஸ் பாய், இரண்டாவதாக பாபரக்குடி, மூன்றாவதாக அவனியாபுரம். இந்த இந்து என்ன மாடா மருத்துவ கடுமையான போராட்டத்திற்கு மூன்றாவதாக.